நமது ஸ்ரீ தாந்திரிக பரிகாரங்கள் வழிபாடுகள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் நண்பர்களே. ஓம் சிவ சிவ ஓம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய சுயஜாதகத்தில் குரு பகவானால் உங்கள் ஜாதகத்தில் பாதிப்புகள் இருந்தாலோ, அதனால உங்களுக்கு தோஷங்கள் இருந்தாலோ, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதனால உங்களுக்கு வந்து தாக்கம் தாக்கம் இருந்தாலோ, இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரங்களோட உங்களுடைய சுயஜாதகத்தை உங்கள் அஸ்ட்ராலஜர் சொன்ன பரிகாரங்களோட சேர்த்து தான் இதை நீங்கள் செய்யணும். ஏன் இந்த வார்த்தையை நான் சொல்கிறேன்னா, ஏன்னா ஆல்ரெடி நீங்கள் அஸ்ட்ராலஜர்கிட்ட போய் பார்த்துருந்தீங்கன்னா அவங்க கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்க, இதுக்கு நீங்கள் இந்தந்த வழிபாடுகள் தொடர்ந்து செய்யணும்னு. அதை அவங்க அந்த ஜாதகத்தையும் பார்த்துருப்பாங்க. பார்த்துட்டு செய்யும் பொழுது அதோட பவர் நிறைய இருக்கும். அதோடு சேர்த்து இதையும் நீங்கள் செய்யும் பொழுது ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் ஆகும். ஒருவேளை எனக்கு அதை பற்றிலாம் தெரியாதுங்க, எனக்கு வந்து அந்த குரு நல்லா இருக்காரா இல்லை கெட்டிருக்கா அப்படின்லாம் தெரியாது, நான் சும்மாவே இதெல்லாம் பண்ணலாமா? தயவு செஞ்சு பண்ணாதீங்க. உங்கள் ஜாதகத்தில் குரு பகவானால் பாதிப்பு இருக்குது அப்படின்னு உங்கள் அஸ்ட்ராலஜர் சொல்லியிருந்தால் தான் இதை நீங்கள் செய்யணுமே ஒழிஞ்சு, குரு கொடுக்குற இடத்துல இருந்தது அப்படின்னா இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை தயவு செய்து செய்யாதீர்கள். அப்போது இந்த ஜாதகத்தில் ஒருவேளை குரு உங்கள் ஜாதகத்தில் கெட்டு போயிருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால், கெட்டு போயிருந்தாருன்னா, அவர் பாதிப்பை கொடுக்குற இடத்துல இருந்தார்னா, அவர் எந்த வீட்டில் இருக்கிறாரோ, எக்ஸாம்பிள் ஒருவேளை உங்களுடைய ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ரிஷப வீட்டில் குரு இருக்காருன்னு வச்சுக்கலாம். ரிஷப வீட்டில் குரு இருந்தால் ரிஷபம் வந்து ரிஷபராசியோட அதிபதி யார்? சுக்கிரன். அப்போ சுக்கிரனோட கிழமை என்ன? வெள்ளி இல்லையா? அப்போ ஒருவேளை உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் குரு பகவான் வந்து நம்மளுடைய புதன் வீட்டில் போய், that is like மிதுன வீட்டில் போய் குரு பகவான் போய் அதுக்கு கெடு பலன்கள் கொடுத்துட்டுருக்காருன்னு வச்சுக்கலாம் ஒரு எக்ஸாம்பிளுக்கு. அப்போ நீங்கள் புதனோட கிழமை என்ன? புதன். அப்போ அந்த நாளில் இப்போ ஒருவேளை புதன்கிழமை இருக்குது, புதனோட வீட்டில் இருக்கார், அப்போ அந்த பாவங்களில் இருந்து தான் உங்களுக்கு கெடுக்குது, அந்த பலன்கள் கெட்டு போகுது அப்படின்றதா புதன்கிழமை கார்த்தால ஆறு டு ஏழில் இதை பண்ணணும். ஒருவேளை உங்களுக்கு சுக்கிரனோட வீடு that is ரிஷப வீட்டில் இருந்தது அப்படின்னு இருந்தாலோ, இல்லைன்னா துலா வீட்டில் இருந்தாலோ, அப்போ நீங்கள் சூஸ் பண்ண வேண்டிய கிழமை என்ன? வெள்ளிக்கிழமை. அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா இந்த சாரி அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா அந்த வெள்ளிக்கிழமை இருக்கக்கூடிய காலங்களில் காலையில் ஆறு டு ஏழு அப்போ நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன? அப்போ ஒரு கொண்டக்கடலை எடுத்து வச்சுக்கணும். அந்த வெள்ளை கொண்டக்கடலை எடுத்து வச்சுக்கோங்க. அந்த வெள்ளை கொண்டக்கடலை எடுத்துகிட்டு ஒரு பிடியை எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பிடியை எடுத்து வச்சுட்டு ஒரு வெண்கல பாத்திரத்தில் பாத்திரத்துலேயோ தட்டுலேயோ எடுத்து அதை போட்டுருங்க. போடுறதுக்கு முன்னாடி தலையை டுவெண்ட்டி செவன் டைம்ஸ் கடிகாரம் சுற்றுவது போல் இருபத்தி ஏழு முறை நீங்கள் சுற்றிட்டு அந்த தட்டில் போட்டுருங்க. இந்த தட்டில் போட்டுட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணுங்கன்னா, ஒரு நாலு வெல்லமோ எட்டு வெல்லமோ, நாலு வெல்லமாக இருந்தால் ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலு திசைக்கு வைங்க. எட்டு வெல்லமாக இருந்ததுன்னா ஒவ்வொரு திக்குக்கு வைங்க. இதை நீங்கள் உடனே வாஸ்துன்னு நினச்சிக்காதீங்க தயவு செஞ்சு. அப்போ இந்த எட்டு திக்குக்கு எடுத்து வச்சுட்டு இதுக்கப்புறமா நீங்கள் என்ன செய்யுங்க என்ன செய்யுங்கன்னா கொஞ்சம் நேரம் கழித்து வெந்நீர் எடுத்து வச்சு அந்த வெந்நீரில் இந்த கொண்டக்கடலையும் அந்த வச்சுருக்கக்கூடிய வெல்லத்தையும் போட்டுருங்க. இந்த வெல்லத்தையும் போட்டுட்டு நல்லா கொஞ்சம் நேரம் கழித்து அது நல்லா ஊறின மாதிரி ஒரு தன்மையில் இருக்கும். இதை நல்லா பிணைஞ்சிட்டு இதை எடுத்து கொண்டு போய் என்ன பண்ணுறாங்கன்னா, அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு தோட்டம் இருந்தாலும் சரி, இல்லைன்னா நீர்நிலைகள் இருந்தாலும் சரி, கொண்டு போய் கொட்டிடணும். அதுக்கப்புறமா இதுக்கு பண்ணுறதுக்கு முன்னாடியே என்ன பண்ணுங்கன்னா, ஒரு மஞ்சள் நிற துணியில் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இந்த கொண்டக்கடலையை எடுத்து வச்சுட்டு தலையை ஒரு இருபத்தி ஏழு தடவை கிளாக் வைஸில் திருப்பி சுற்றிட்டு இதை ஒரு புடி கடலை மட்டும் அதில் போடுங்க. கொண்டக்கடலையை போட்டுட்டு அதில் ஒரு நூல் எடுத்து சுற்றிட்டு இதை நீங்கள் ஒம்பது வாரம் வைக்கணுங்க. இந்த ஒம்பது வாரம் இப்போ நான் சொன்ன பரிகாரத்தை செய்யணுங்க. இந்த ஒம்பது வாரம் நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு பெரிய மாற்றம் வரும். இந்த பரிகாரம் செய்யும் பொழுது ஃபஸ்ட்டு நீங்கள் யாரை நினச்சிக்கணும்? விநாயகப் பெருமானை மனசார நினச்சிக்கணும், உங்கள் குலதெய்வத்தை மனசார நினச்சிக்கணும். அப்புறம் குரு பகவானோட சமஸ்கிருத மந்திரம் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா சொல்லலாம், இல்லை தமிழ் மந்திரம் தெரிஞ்சதுன்னா சொல்லிக்கலாம். இல்லை மந்திரம் சொல்ல தெரியல அப்படின்னா குரு பகவானே நீங்கள் தான் என்னை காப்பாற்றணும், நீங்கள் தான் ஜெயிக்க வைக்கணும்னு மனசார கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தட்சிணாமூர்த்தியை மனசார நினச்சிக்கலாம். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பர பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமன்னு சொல்லலாம். இல்லைன்னா தட்சிணாமூர்த்தி தேவே நமன்னு சொல்லலாம். இல்லை தட்சிணாமூர்த்தியே நீங்கள் தான் என்னை காப்பாற்றணும், நீங்கள் தான் ஜெயிக்க வைக்கணும்னு சொல்லலாம். அதோடு சேர்த்து சிவபெருமானை கும்பிடலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமானை கும்பிடலாம். இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் செய்யலாம். அதே மாதிரி நீங்கள் நம்பக்கூடிய குரு பகவான், குரு யாரையாவது ஒருத்தரை நம்பலாம். குருனா நீங்கள் ராகவேந்திர சுவாமியை எடுத்துக்கலாம், இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா பாபாவை நினச்சிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு குருமார்களை நினச்சிக்கலாம். இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் மனசார கும்பிட்டுட்டு இந்த பூஜையை நீங்கள் செய்யலாம். இதை நீங்கள் செஞ்சு முடிச்சுட்டு இதை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் செய்யக்கூடிய அன்பான சகோதரியாக இருந்தீங்கன்னா, நீங்கள் என்ன கிழமையில் செய்கிறீங்களோ அந்த நாள் வந்து மாதக்கணக்கில் உங்களுக்கு வந்துருத்துன்னா, அது அஞ்சு நாளுக்குள்ளே ஏதாவது ஒரு நாள் வந்துருத்துன்னா தயவு செஞ்சு அன்றைக்கி இதை செஞ்சிடாதீங்க. இந்த ஒம்பது வாரங்கள் செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளேயே நிறைய மாற்றத்தை நீங்கள் உறுதியாக உணர்வீர்கள் நண்பர்களே. இந்த ஒம்பது வாரம் முடித்ததுலேருந்து இது ஏகப்பட்ட தடை வரும். இது செஞ்சு முடிக்கிறதுக்கே நிறைய தடை வரும். மீறி நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா இந்த ஒம்பது வாரம் செஞ்சதோடு சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா இது இல்லாமல் முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் இந்த தாந்திரிக பூஜையை நீங்கள் செய்ததால் அந்த கிரகம் வந்து பிரீத்தியாக இருக்கும், சாந்தியாக இருக்கக்கூடிய அமைப்புகளும். முன்னாடியே நான் சொன்ன மாதிரி உங்களுடைய சுயஜாதகத்தில் உங்கள் அஸ்ட்ராலஜர் சொன்ன கணக்கையும் பார்த்துட்டு தான் இதையும் நீங்கள் செய்யணும். ஒருவேளை ஜனனகால ஜாதகத்தை எங்களிடம் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கணும்னு நினச்சா நீங்கள் திருச்சி சென்னை ஆஃபீஸில் வந்து முறையான கட்டணம் செலுத்தி நேரடியாக வந்து சந்திக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆன்லைன் மூலமாகவும் நீங்கள் ஜாதக பலன்களை தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. அதே போல் இந்த மாதிரி இதை நீங்கள் செஞ்சு முடிச்சுட்டு, இந்த விஷயங்களை நீங்கள் செஞ்சு முடிச்சுட்டு, இதெல்லாம் ஒரு பரிகாரம் மாதிரி. அப்போ குரு தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராது என்ற அடிப்படையில் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயத்தில் போயிட்டு உங்களால் முடிஞ்சது ஒரு ஒரு ரூபாயோ அஞ்சு ரூபாயோ பத்து ரூபாயோ நூறுரூவாயோ இதை எடுத்துகிட்டு இது என்னுடைய குரு காணிக்கை அப்படின்னு சொல்லிட்டு மனசார, ஏன்னா இப்போ நம்ம அடியேன்னு உங்களுக்கு சொல்லித்தரும் போது இன்டைரக்டாக உங்களுக்கு ஒரு குருவாக தான் உங்களுக்கு சொல்லித்தரோம். அப்போ இதை நீங்கள் கொண்டு போய் அந்த உண்டியலில் நீங்கள் போய் சேர்த்துருங்க. இதை நீங்கள் சேர்க்கும் போது இந்த பரிகாரம் உங்களுக்கு வேலை செய்யும் நண்பர்களே. இதே மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜி அப்படிங்கிற யூடியூப் சேனலில் போய் பார்த்தீங்கன்னா நிறைய தகவல்கள், இந்த மாதிரி ஆன்மீக தகவல்கள் நிறைய கொடுத்துட்டுருக்கோம். இதே மாதிரி உங்களுக்கு ஒன்று பானலிங்கம் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு பூஜை பண்ணுறதா இருந்தால் மட்டும் தயவு செஞ்சு என்கிட்ட வாங்குங்க. ஏன்னா சில பேர் வந்து அன்புக்காக கொடுக்குறோங்கிறதுக்காக ஆசையாக வாங்கிட்டு போகிறீங்க, அப்புறம் ஷோகேஸில் வச்சுட்டு இல்லைங்க அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு சொல்லி நீர்நிலையில் தூக்கி போடுறது வந்து எனக்கு மனசு கஷ்டத்தை கொடுக்குது. ஏன்னா அன்புக்காக தான் நான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து உங்களுக்கெல்லாம் அந்த பானலிங்கத்தை கொடுக்குறேன். இதுக்காக நான் ரொம்ப மெனக்கிடுறேன் அன்பர்களே, புரிஞ்சுக்கோங்க. நம்ம மத்திய பிரதேஷ்லேருந்து சில பேர்லாம் சொல்ல விரும்பலை. சில பேர்லாம் நான் கொடுக்கக்கூடிய அதே பானலிங்கத்தை ஆயிரம் ரூபா காசுக்கு தான் கொடுக்குறாங்க. சரி, சிவபெருமானை வந்து நம்ம காசுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு அமைப்பில் இருக்கிறதுனால தான் நான் அன்புக்காகவே கொடுக்குறேன். அதனால் தயவு செஞ்சு வாங்கக்கூடிய நம்ம பானலிங்கத்தை வந்து நர்மதேஸ்வரர் பானலிங்கத்தை வந்து பூஜை செய்யுங்க, அபிஷேகங்கள் பண்ணுங்கள், நம்ம சொல்லி கொடுக்குற மெத்தடில் பண்ணுங்கள். பண்ணும் பொழுதே பெரிய மாற்றங்களை நீங்கள் உணர்வீங்கன்றதில் எந்த மாறுபட்ட கருத்தும் இல்லை. திருச்சி சென்னை ஆஃபீஸில் வந்து நேரடியாக முன் அனுமதி பெற்று நீங்கள் அன்புக்காக வாங்கிட்டு போயிடலாம். அப்படி இல்லைன்னா போஸ்டல் மற்றும் பேக்கிங் கட்டணங்கள் செலுத்தும் பட்சத்தில் உங்கள் வீடு தேடி அனுப்பிச்சி வச்சுருவோம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான பஞ்சாங்க கேலண்டர் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கனாலும் அதில் எல்லா பஞ்சாங்கத்தில் என்னென்ன இருக்குமோ அதுக்கான தகவல் எல்லாமே இருக்கும். அதுவும் நம்ம அன்புக்காக தான் கொடுக்குறோம். திருச்சி சென்னை ஆஃபீஸில் வந்து நேரடியாக வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா போஸ்டல் சார்ஜஸ் கொடுக்கும் பட்சத்தில் பா போஸ்டல் மற்றும் பேக்கிங் கட்டணங்கள் செலுத்தும் பட்சத்தில் உங்கள் வீடு தேடி அனுப்பிச்சி வச்சுருவோம் நண்பர்களே. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேத்து நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.